Vanakkam. Good morning. Today we are here, uh, Trichy Div- Division of Southern Railway is uh, conducting uh, a large scale disaster man- management uh, which we call mock drill, along with uh, N D R F, Civil Defense, uh, Tamil Nadu Fire and Rescue Ser- Service, our uh, Railway G R P and R P F. So we have created a scenario, as you can see here in my right, uh, right side. Three coaches are caps-, capsized, two are A C coaches, third class A C coaches, one general class. We have created scene like, uh, uh, train number double zero one six five festival special Chennai Egmore to Mang-, Mangalore, while, uh, passing through T P J goods yard has derailed. The prima facie cause of accident we have created as uh, weld failure. So in to total, uh, in these three coaches, one forty-two num numbers of passengers were there, there and, uh, twenty passengers are aff-, affected, out of which, uh, four are dead with fatal, uh, accident is there, seven are grievously in injured and thirteen are sim simple having simple in injury. This is, uh, uh, done uh, under the guide, guidance of our General Manager, Southern Railway, and our Principal Chief, uh, Safety of Officer, uh, Shri Lalit Mans-, Mansukhani, who is available here. The, uh, he is over overseeing all the operation, uh, uh, and we are executing this exercise. So this type of ex-, exercise is gen-, generally taken in rail, uh, railway every, every year, uh, to equip ourselves, to make ourselves ready to encounter any type of such eventualities. If any accident is take, taking place, we should be always prepared to, uh, to encounter such situation and uh, and rescue our pas- uh, passenger who met in accident, uh, our coaches, and we give track fit accordingly.
ஒவ்வொரு வருஷமும் railway board and N D R F combine பண்ணி அஞ்சு மாக் எக்ஸசைஸ் அவங்கவுங்க ரெஸ்பெக்டிவ் ரயில்வேஸில் கண்டக்ட் பண்ணணும். இப்போ சதர்ன் ரயில்வேஸ் எடுத்தோம்னா அஞ்சு அஞ்சு மாக் எக்ஸசைஸ்க்கு டார்கெட் கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு வருஷமும். ஸோ அதுபடி இன்றைக்கி ஒரு மாக் எக்ஸசைஸ் நடக்குது நம்ம திருச்சி டிவிஷனில். ஸோ அந்த டிவிஷனில் வந்து நம்ம இப்போ ரெஸ்கியூ ஏஜென்சிஸ் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா N D R F, Tamil Nadu fire and rescue, railway protection force, government railway police, அப்புறம் ரயில்வே சைட்லேருந்து அவங்களுடைய எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட், அவங்களுடைய கமர்ஷியல், அவங்களுடைய இந்த எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் எல்லாருமே வந்து கம்பைன் பண்ணி ஒரு மாக் எக்ஸசைஸ் பிளான் பண்ணியிருந்தோம். அதுபடி நேற்று டேபிள் டாப் நடந்திருந்தது. டேபிள் டாப்பில் மூணு கோச் வைக்கிறதாகவும் அந்த கோச்சில் வந்து அவங்கவுங்க ரெஸ்பெக்டிவ் ஏஜென்சி ஒரு ஒரு கோச்சு, ஒரு கோச் வந்து ரயில்வேவோட ஆக்சிடென்ட் ரிலீஃப் டீம், ஒரு கோச்சில் வந்து நேஷ்னல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ், இன்னொரு கோச்சில் வந்து தமிழ்நாடு ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ சர்வீஸ். அவங்க ஒரு ஒரு கோச் வந்து அவங்கவுங்க டீல் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. டைம் வந்து டிசைட் பண்ணலை. டைம் வந்து சர்ப்ரைஸ் எலமெண்ட்டாக இருந்துச்சு. டைம் வந்து அவங்க கண்ட்ரோல் ரயில்வே கண்ட்ரோல் ரூம்லேருந்து அவங்கவுங்க ரெஸ்பெக்டிவ் கண்ட்ரோல் ரூம் கால் பண்ணி சொன்ன பிறகு தான் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதுபடி இமீடியட்டாக வந்து எனக்கு ஒரு நைன் தேர்ட்டி ஃபைவ் காலில் கால் வந்துச்சு. நைன் தேர்ட்டி ஃபைவ்க்கு வந்தோடனே நம்ம டீம் இங்கே தங்கியிருந்த டீமுக்கு நம்ம இன்ஃபார்ம் பண்ணி இமீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணோம். ஸோ இது ஒன் ஹவருக்குள்ளே அந்த கோல்டன் ஹவருக்குள்ளே வந்து ரெஸ்பான்ஸ் ஒர்க் முடிச்சிருச்சு. இதில் வந்து என்ன இப்போ இதுனா நம்ம ஃபயர் ரெஸ்கியூ இதில் வந்து பதினஞ்சு விக்டிம்ஸ் வந்து லைவ் விக்டிம்ஸாகவும் அஞ்சு விக்டிம்ஸ் வந்து டம்மி, அவங்க வந்து இறந்த இறந்த மாதிரியே நம்ம சிமுலேட் பண்ணி வச்சு பண்ணியிருந்தோம். ஸோ எல்லா இருபதையுமே நம்ம அவங்கவுங்க ரெஸ் ரெஸ்பான்ஸ் ஏஜென்சிஸ் வந்து ரெக்கவர் பண்ணி அந்த மெடிக்கல் எய்டு போஸ்ட்டில் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வந்து ஃபர்தராக மெடிக்கல் எய்டுக்கோ இல்லை போஸ்ட்மார்ட்டமுக்கோ அனுப்புகிற மாதிரி தான் நடந்தது.
இப்போ உங்கள் இந்திய அரசு இன்னும் எவ்வளோ பேர் சார் வருவாங்க?
நம்ம ஒரு டீம் வந்திருக்கோம். ஒரு டீமில் முப்பது பேர் இருக்காங்க. அதில் ரெண்டு சப் இன்ஸ்பெக்டர்ஸ் இருக்காங்க.
ஸோ இது மாதிரி சம்பவத்துக்கு உங்களுக்கு போதுமான ஃபீஸு மாதிரி?
ஆ போதுமான திங்ஸ் இருக்குது. இந்த மாதிரி மாக் எக்ஸசைஸில் வந்து பியூட்டியே அதுதான். நம்ம வந்து இப்போ நம்மக்கிட்ட ஏதாவது போதுமான திங்ஸ் இல்லை, இப்போ பக்கத்தில் இருக்க ரெஸ்பான்ஸ் பண்ணுற ஏஜென்சி கிட்ட இருந்து நல்ல எக்யூப்மெண்ட் இருக்குன்னா அதை நாங்கள் இமீடியட்டாக நோட் பண்ணி அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் நோட் பண்ணி நாங்கள் இமீடியட்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். மாக் எக்ஸசைஸோட மெயின் இதே அதான் கோஆர்டினேஷன். அப்புறம் அவங்களுக்குள்ளே இருக்க நல்ல ஒரு குட் ஹேபிட்ஸ் ஏதாவது பெஸ்ட் ஹேபிட்ஸ் இருக்குதோ அதை வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம். அதுக்கு தான் மாக் எக்ஸசைஸ்.
வந்து மெயினாக சிக்னல் வந்து கிளியராக தெரியாது, கிளியராக சிக்னல் தெரியாது.
ஓகே
ஏஎல்பிக்கு இல்லை லோக்கோட்டில் எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஓகே
அவங்களுக்கு இந்த மாதிரி இதில் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க?
அவங்க அவங்களுடைய அவங்களுக்கு ஆக்சுவலாக ஒரு சேட் ஃபோனும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் ரயில்வேயோட சிக்னல் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் டீமும் அதில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. Okay, thank you.